ஆபிரகாம் எந்த காரியத்துக்கு துக்கப்பட்டான் என்று வேதாகமத்திலே படித்து அறிந்து கொள்வோம். ஆதியாகமம் 21:10. ஆபிரகாம் நோக்கி, இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் புறம்பே தள்ளும், இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனாகிய ஈசாக்குடைய சுதந்திரவாளியாக இருப்பதில்லை என்றார். தன் மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மிகவும் துக்கமாக இருந்தது. ஏன்னா அவனுக்கு அடிமை பெண்ணாக பிறந்த ஒரு அந்த பையனையும் அந்த அவருடைய அம்மாவும் வெளியே போக சொல்கிறார் சாராள், அடிமை பெண்ணை. ஆகையால் அவனுக்கு ரொம்ப துக்கமாக இருந்தது. இந்த மாதிரி சில தன்னுடைய மனைவி சொல்ல பேச்சு அவனுக்கு கேட்டு ஆக வேண்டும். கர்த்தரே சொல்கிறார் போ வெளியே அனுப்ப சொல்லி, மனைவி சொல்லதை கேளு அப்படின்னு. அது மாதிரி சில விஷயங்கள் மனைவியுடைய பேச்சை கேட்டிங்கன்னா அதனுடைய வாழ்க்கை மிக உயர்ந்த நிலையில் நீங்கள் அடைவீங்க. ஏனென்றால் சில விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும், ஏன் யார் இருக்கணும், யார் வீட்டுக்குள்ளே வரணும், யார் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது என்று. சில காரியங்கள் மனைவியுடைய பேச்சையும் நீங்கள் கேட்க வேண்டும். அப்படி கேட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா இன்னும் கர்த்தருக்குள்ள அந்த எது ஏன் அந்த வார்த்தையை கர்த்தர் அதை சொல்லுகிறார், ஆபிரகாம் அவள் உன் மனைவி என்ன சொல்கிறாளோ அதை கேளு அப்படின்னு. ஏன் அந்த காரியங்களை நீ கேட்டு செய்யணும்னு சொன்னாரோ அதே போல் உங்களுடைய மனைவியுடைய சில காரியங்களை நீங்கள் கேட்டு அதன்படி நடந்தீங்கன்னா கர்த்தர் அதை செம்மையாக அந்த வழியை நடத்தி உங்களை ஆசீர்வதிப்பார்.